Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வாட்டர்மெலனில் என்னென்ன ரெசிபிஸ் பண்ணலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஸோ வந்து சம்மரில் வந்து வாட்டர்மெலன் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பாடி ரொம்பவே ஹைட்ரேட்டடாக இருக்கும். ஏன்னா இது வந்து வாட்டர்மெலனில் அதிகமாக நீர் சத்து இருக்குது இல்லையா? ஸோ அதனால இது சாப்பிட்றது உடம்புக்கு நான் ரொம்பவே நல்லதுங்க. ஃபஸ்ட்டு வந்து watermelon smoothie எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் வந்து வாட்டர்மெலன் எடுத்துக்கிறேன். 2 பனானாஸ் எடுத்துக்கோங்க. 3 பேரிச்சம்பழம் நான் எடுத்துக்கிறேன். கூடவே வந்து ஆப்பிள் இருந்தால் ஆப்பிள் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நட்ஸு கூட நம்ம சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி, எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பட் நான் அது இல்லாததுனால இந்த 3 மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதோட வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சீனி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி அதில் சுகர் வந்து இனிப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரே ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் வந்து மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. மில்க் ஆட் பண்ணி நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பரான வந்து ஸ்மூதி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை அப்படியே குடிக்கலாம். இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு இந்த ஸ்மூதிலாம் குடிச்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ நான் இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதில் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். ஸோ அடுத்த ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா watermelonkadarpaasi தாங்க. கடப்பாசி வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அதுவும் வந்து அது ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். இந்த வெயில் காலத்தில் பாடி ரொம்ப ஹீட் ஆகும் இல்லையா? இதுக்கு வந்து கடப்பாசி சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கு நான் வந்து 30 கிராம் கடப்பாசி எடுத்துக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே கடப்பாசி விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கிறேன். கடப்பாசி எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி ஒரு தண்ணியில் வந்து நல்லா காய்ச்சிக்கோங்க. காய்ச்சதுக்கப்புறம் அது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வாட்டர்மெலன் ஜூஸ் நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வந்து காய்ச்சுங்க. காய்ச்சினதுக்கு அப்புறமா ஓரளவு நான் வந்து நம்ம தனியாக அதை ஊற்றி பார்க்கணும். அது உரையிற மாதிரி ஸ்டேஜில் வரும்போது அதில் சுகர் ஆட் பண்ணி இந்த மாதிரி கப்பில் வந்து நான் ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து watermelonkadarpaasi ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து இந்த வாட்டர்மெலனோட தோல் இருக்குது இல்லையா, இந்த தோல் பகுதி பார்த்திங்கன்னா இது வந்து தூக்கி போடக்கூடாதுங்க. இது ரொம்பவே நல்லது. இதை வந்து நம்ம கிரேவி மாதிரி பண்ணி சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. ஸோ அந்த மேல் தோலை மட்டும் கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த வெள்ளை பகுதி வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக க்யூப் க்யூபாக நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் தயிர், 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அதை அப்படியே ஊற வச்சிங்கன்னா அதில் வந்து மசாலாலாம் ஃபுல்லாக இறங்கிடும். ஸோ இது இப்படியே ஊறட்டுங்க. இதுக்கு தேவையான கிரேவி பண்ணுறதுக்கு நான் இதுக்கு வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்துக்கிறேன். இதை என்ன பண்ணணும்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அது சூடானதுக்கப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வெங்காயத்தை வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாங்கள் தக்காளியும் நம்ம ஆட் பண்ணிடலாம். தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா தக்காளியும் நம்ம வெங்காயம் தக்காளியும் நல்லா வந்து வதக்கணும். வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து நல்லா இஞ்சி பூண்டு ஆட் பண்ணால் நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் நான் வந்து இதுக்கு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணுங்கள்.
ஸோ நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள். ஸோ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது டேஸ்ட்டுக்காக நான் என்ன ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து சோயா சாஸ் ஆட் பண்ணுறேன். சில்லி சாஸ் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம மிளகாத்தூள் போட்டோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக சில்லி சாஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து டொமேட்டோ கெச்சப்பும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி ஓரளவு கொதிக்கிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம், இப்போ நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இதில் போட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு அது நல்லா வேகணும். Because இது வந்து கொஞ்சம் க்யூப் க்யூபாக நான் போட்டதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். நீங்கள் ரொம்ப ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். ஸோ இது கூட நம்ம வந்து காளான், மஷ்ரூமு இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி செஞ்சோன்னா இன்னும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இந்த கிரேவி வந்து நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இந்த தோலை வந்து இனிமேல் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா வெந்திருக்கு. ஸோ இது ரெடி ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா watermelon Rose milk தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கிறேன். அதில் வந்து 2 ஸ்பூன் வந்து சப்ஜா விதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கடற்பாசி, watermelonkadarpaasi பண்ணியிருந்தேன்னா அதை வந்து நல்லா இது பண்ணிவிட்டு க்ரஷ் பண்ணிவிட்டு அதை தூக்கி இதில் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் லைட்டாக ரோஸ் எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வாட்டர்மெலனை வந்து இந்த மாதிரி கையாலவே இது பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு சுகர் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ரோஸ் மில்க் வந்து பண்ணி பாருங்கள். ரோஸ் மில்க் நார்மலாக நம்ம பாதாம் பிசுன்னு சப்ஜாவை வச்சு தான் பண்ணுவோம். இப்போ வந்து இதில் watermelonkadarpaasiயும் வாட்டர்மெலனும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்படி ஆட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங் ஆனதுக்கப்புறம் குடிச்சு பாருங்களேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் இப்போ பண்ண ரெசிபி எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நோம்பு திறக்க நம்ம என்னென்ன ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம்னு பார்ப்போம். ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம், கொய்யாப்பழம், ஆப்பிள், வாட்டர்மெலன், பேரிச்சப்பழம். அதுக்கப்புறம் நம்ம பண்ண கிரேவி இருக்குது. அதுக்கு சப்பாத்தி நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா watermelonkadarpaasi இருக்குது. அதுக்கப்புறம் watermelon smoothie வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் watermelon Rose milk. So இந்த ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.